கழுகு உறவுகளுக்கு அன்பு வணக்கம். அண்ணன் டி ராஜேந்தர் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தியை கேட்டு மிகவும் மனம் வருந்தினோம். அவர் நல்ல முறையில் ஆரோக்கியமாக வீடு திரும்ப வேண்டும் என்று வேண்டுகிறோம். திரையுலகில் அவர் படைத்த திரைக்காவியங்களை பார்க்காதவர்களே இருக்க முடியாது என்கிற அளவிற்கு அவருடைய திரைக்காவியங்கள் இருக்கும். தங்கை பாசமா அவருடைய படங்களைத்தான் பார்த்து தங்கை பாசத்தை தெரிந்து கொள்ள முடியும். பிள்ளை பாசமா அவருடைய படத்தை பார்த்தாலே போதும். தாய் பாசமா அவருடைய படத்தை பார்த்தாலே போதும். அண்ணன் பாசமா அவருடைய படத்தை பார்த்தாலே போதும். இப்படி இன்னும் பல்வேறு முறைகளில் தன்னுடைய கற்பனை திறனை, கலை ஆற்றலை தன்னுடைய திரை காவியங்கள் மூலம் வெளிப்படுத்தியவர் அண்ணன் டி ராஜேந்தர் அவர்கள். ஒருதலை காதலா, அது அவருடைய திரைப்படங்களிலே தான் மிக அருமையாக ஒலித்திருக்கும். முந்தானை காற்றில் முன்னூறு கவிதை என்னாலும் எழுதும் கவிஞர்கள் கோடி, முன்னாடி அறியா பெண்மனதை கேட்டு அன்புண்டு வாழும் காளையர் கோடி. ஒருதலை ராகம் எந்த வகையினில் சாரும், அவள் இரக்கத்தை தேடும் என் மனம் பாடும். தங்கை பாசமா என் தங்கை கல்யாணி, காதலுக்கு உயிருள்ளவரை உஷா, மைதிலி என்னை காதலி என்கிற அவருடைய திரைக்காவியம் கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களுக்கு மேலாக திரையரங்குகளிலே வெற்றிகரமாக ஓடியது என்பதை விட மக்கள் மனதிலே ஆழமாக பதிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த திரைக்காவியத்திலே இந்த கடைசி பாடல் வரும். அதிலே மிக அற்புதமான வரிகளை எழுதியிருப்பார். வீணை எரிகிறது, விரல்கள் வேகிறது, நாதம் மீட்டுகிறேன் வாராயோ. கடலும் கொதிக்கிறது, புயலும் வலுக்கிறது, படகை செலுத்துகிறேன் வாராயோ. என்னை இழந்த பின்னும் எரிய துடிக்க வேணும் தீபம் போல மனமலைகிறது. என்னை இழந்த பின்னும் உன்னை காக்க வேணும் இதய அரங்கம் இங்கு அழைக்கிறது. வாழ்வதும் ஒரு முறை உனக்கென வாழ்வதே பெருமை என்பேன், சாவதும் உனக்கென ஒரு முறை சாவதே முழுமை என்பேன். இப்படி காதலுக்காகட்டும், தாயின் மீது பாசத்தை காட்டுகிற பாடல்களாகட்டும், எனது கானம் உன் காதில் விழவில்லையா, உன் நெஞ்சை தொடவில்லையா. இப்படி பல்வேறு வகையிலே மக்கள் மனங்களிலே இந்த காலத்திலே சொல்வதைப் போல eighties kids, seventies kids, nineties kids, ஏன் டுவெண்ட்டிஸ் கிட்ஸ் கூட வந்து விட்டார்கள். இப்படி அத்தனை வகையான மக்களுக்கும் ஏற்ற வகையிலே அந்த காலத்திலேயே, அதாவது கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு முன்பதாகவே, முப்பது ஆண்டுகளுக்கு முன்பதாகவே எல்லா வகையான பாசமும் எல்லா வகையான காதலை பற்றியும் வெளிப்படுத்தியவர் அண்ணன் டி ராஜேந்தர் அவர்கள். அவர் மீண்டு வர வேண்டும், இன்னும் பல திரைக்காவியங்களை படைக்க வேண்டும், மக்கள் மனதில் நீங்காத இடத்தோடு என்றும் நிறைந்திருக்க வேண்டும் என்று நாம் வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.